நம்ம கட்சியிலேருந்து விஜய் கட்சியிலேருந்து கூப்பிட்டாங்கன்ட்டு நாளைக்கு குழந்தைங்க எதிர்காலத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நான் தரேன் சார், எனக்கு ஒன்றும் இல்லை சார். அவங்க ரெண்டாவது நீங்க கேட்குற மாதிரி எப்ப நேரம் மிரட்டிட்டு இருக்கானுங்க. இப்போ ஒரு வாரம் 10 நாளா பக்கம் மிரட்டிட்டு இருக்கானுங்க. அப்ப நீங்க வந்து எங்களுக்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும், நாங்க நாட்டி பணத்தோட ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறோம் சொல்லலாம்ல சார். இப்ப நீங்க கேட்கற மாதிரி அவங்க சொல்லலாம் இல்லைங்க. நமக்கு எனக்கு இதுல என்ன சார் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது சார். 200 இருந்தாலும் என் கை காசு தான் அன்னையில இருந்து இன்னைக்கு ஆகிட்டு இருக்க நான் அவங்க கிட்ட போய் 10 பைசா இன்னைக்கு வரைக்கும் கேட்கல சார். நான் எம்கா கட்சிக்காரன் தான் சொல்றாங்க, பேருது இல்லை சார். நம்ம அந்த ஏரியா இருந்து எங்க ஏரியா வந்தா நமக்கு தெரியும். 6 கிலோமீட்டர்னால அந்த அங்கே நாளைக்கு போனாதான் அது என்னங்கிறது தெரியும். சரி சார். நாளைக்கு இப்ப திமுக கட்சிக்காரன் நம்மளையும் ஆள் வச்சு அடிச்சானா நாளைக்கு என் குடும்பத்தை பாக்குறேன். எனக்கு இன்னொரு பையன் ஒருத்தர் இருக்கான் சார், கல்யாணம் பண்ற வயசு. என்ன பண்றேன்னு இப்ப எனக்கு எங்க பாப்பாவே போகும்போதே சத்தம் போட்டுச்சு, நீ எல்லாம் எதுக்குப்பா போறேன்னு சொல்லிச்சு. மருமகனும் சத்தம் போட்டாரு, எங்க மருமகன். பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கே பேச்சு 4 வயசு ஆகுது சார். பாப்பா எனக்கு மூத்தவர் தான் அவரு
இப்போ இது ஒரு ஆடியோவை பார்த்தீங்க. இன்னொரு ஆடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ விஜய் கொடுக்கக்கூடிய 20 லட்சம் ரூபாயும் அரசு கொடுக்கக்கூடிய பணத்தையும் சேர்த்து தான் இந்த திராவிட கொடுக்கணும், இந்த திமுக மிரட்டக்கூடிய திமுக கொடுக்கணும். ஆனால் இதுதான் கொடுப்பாங்களா அப்படின்றதான் பெரிய கேள்விக்குறியாக எழுந்திருக்கு. ஏன்னா விஜய்கிட்ட 20 லட்ச ரூபாய் பணத்தை வாங்காதீங்க, நாங்கள் தரோன்னு சொல்லி திமுகவிலேருந்து யாரோ பேசியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. இப்போ இந்த நபர் இந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த சேர்த்து இந்த பணத்தை இவங்க திராவிடம் தருமா இல்லை இவனுக்கிட்ட வாங்க முடியுமா என்ற கேள்விக்குறியோடு தான் இப்போ இந்த குடும்பம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு.
சார். சொல்லுங்க சார். அதாவது அப்போ பார்த்தேன் சார் பஸ்ஸில், நான் அங்கே மீட்டிங் சாரை பார்த்துட்டு தான் வந்துட்டேன் சார். ரமேஷ் வந்து எனக்கு சின்ன மாமனார் சார். ரமேஷுக்கு நான் சின்ன மாமனார். அவங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரும் 3 பேர் தான் வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் போன போட்டால் எடுக்கல, அந்த பாப்பா பேசல. அப்புறம் அவங்க அக்கா வீட்டுக்காரர் போட்டு பேசினாரு, அப்பயும் எடுக்கல. அப்புறம் நீங்கள் போகிறதுனா போங்கன்னு சொல்கிறாங்க மாதிரி சொல்கிறாரு அவரு. இப்போ திடீர்னு பேட்டி கொடுத்துருக்கிறதுனால வந்து எனக்கே வந்து ஒன்றும் புரியல. ரெண்டாவது இன்னைக்கு கட்சிக்காரன் எதிர்கட்சிக்காரன் நம்ம இன்னைக்கு திமுக காரன் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இது புகார் இது பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி மிரட்டி இது பண்ணி சொல்றாங்க. நாளைக்கு எங்க உயிருக்கு இப்ப பாதுகாப்பாங்கிறது என்ன ஒன்றும் புரிய முடியுது சார். சரி ரைட்டு, அப்படியே அவங்க தெரியலன்னு இருக்கட்டுங்க. கிளம்பி என் செல்லுக்கு தான் பேசுனாங்க சார், இந்த மாதிரி பணம் அனுப்பிச்சிருக்கிறேன் வந்துருச்சான்னு பார்த்துட்டு மறுபடியும் நியூஸ் சேனல்ல இருந்து கொடுத்து கூப்பிட்டு பேசுனாங்க. ஒரு சாட்டை அனுப்பிச்சு விடுனாங்க, நான் தான் கூப்பிட்டு பேசினேன். அப்புறமேட்டு தான் இவங்க வந்துருச்சுன்னு சொல்லி அந்த சாட்டை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆயிடுச்சு. அது நம்ம இன்னைக்கு வந்ததுனால இவங்க கிட்ட சொல்ல நேற்றுக்கு நம்ம விஜய் கட்சியில இருந்து வந்து அவங்க திருச்சியில இருந்து மாவட்ட செயலாளர் இன்னொருத்தர் வந்துட்டார் சார், தொட்டியத்தினுடைய செயலாளர் ஒருத்தர் கோபின்னு. இதெல்லாம் விடிய காலையில 5 மணிக்கெல்லாம் வந்துடலாம் சார். கரூர் 4:30 5. குழந்தைக்காக நீங்களாவது வாங்க அப்படின்னு அவங்க வந்து நம்மளை இன்னைக்கு ரொம்ப நேரமா இருந்து மத்தியானம் 3-4 மணி நேரம் மேல இருந்து பிரஸ் அவங்க வாங்க பிரச்சனை இல்லை பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சரின்ட்டு நாங்க வந்துட்டோம் சார். ரெண்டாவது அந்த பாப்பா இப்ப இப்படி கொடுத்துருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. 10 கிலோமீட்டர் சார். நம்ம நெரூர் சதாசம் கோயிலுக்கு போகல, ஏன்னா கரூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஊர் சார். என்ன ஒண்ணு சார், சோயம்பள்ளிங்கிற சார் இருந்தா அவங்க எல்லாம் அழுதுட்டு இருந்தனால அந்த ஃபோன் நம்பர் பூரா என் நம்பர்ல தான் கொடுத்தேன் சார். எல்லாருமே எனக்கு தான் ஃபோன் பண்ணி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூட கூப்பிட்டு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வர சொல்லி என்கிட்ட கூட பேசுனாங்க. கட்சியிலிருந்து பேசுனாங்க சார். இந்த மாதிரி அனுப்பிச்சு விட்டாங்க, நீங்க எங்களுக்கு பார்த்து சொல்லுங்கன்னா 2 தடவை பார்த்து சொல்றேன் சார். அப்புறம் இவங்க கிட்ட பேசிட்டு அப்புறமேட்டுக்கு சொன்னதுக்கு தான் நான் அப்புறம் அவங்களுக்கா கூப்பிட்டு நானா பதில் சொல்லிட்டேன் சார். சொல்லிட்டேன். வீட்டுக்காரரு அக்கா, இறந்து போனவரோட அக்காவும் அது குழந்தை தானுங்களே. சரி விடுதலை சார், நம்ம கட்சியிலிருந்து விஜய் கட்சியிலிருந்து கூப்பிட்டாங்கன்ட்டு நாளைக்கு குழந்தைக்கு எதிர்காலத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நான் தரேன் சார், எனக்கு ஒன்றும் இல்லை சார். அவங்க ரெண்டாவது நீங்க.